Hi my dear friends, வணக்கம் and welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு ஈஸியாக சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி டக்குன்னு ரெடி பண்ணலாங்க. எப்படி இது ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லோ ஃபுட் கலர் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக ரெட் கலர் எந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறக்காக நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து எப்பவுமே ஃபுல்லாக ஒரே அடியே உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்து இல்லைங்களா, எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதாவது சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதும், சர்க்கரை பாகு போதும், ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகி, அதாவது இந்த ஒரு கம்பி பதமெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். நம்ம பூந்தி வந்து நல்லா முத்து முத்தாக வரக்காக நீங்கள் கடையிலையோ ஆன்லைன்லையோ அதிக விலை கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லைங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே மோஸ்ட்லி இருக்கக்கூடிய இந்த மாதிரி காய்கறி துருவுறது வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு ஈஸியாக அழகாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி எடுத்து ஒரு கரண்டி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அழகாக பூந்தி ரெடியாகி வந்துருங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுக்காக நீங்கள் கடையிலையோ ஆன்லைன்லையோ அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. எடுத்து க்ளோஸ்அப்பில் கூட உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம பூந்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
அந்த மாதிரி காய்கறி துருவு இருந்துச்சு அப்படின்னா அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி நம்ம எல்லா வீட்லையுமே வச்சுருப்போம். இந்த டிப் வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க அந்த காய்கறி துருவுலேயே மேலே இருக்குது இல்லைங்களா, அதில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தாங்க. லைட்டாக பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மற்ற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம பூந்தி எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது வந்து லைட்டாக ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி யூஸ் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப போட்டு கலந்தோம் அப்படின்னா பூந்தியெல்லாம் உடஞ்சி பார்க்குறக்கே நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பூந்தி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா ஜூஸியாக கூட இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து லைட்டாக வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம ஒரு கால் மணி நேரம் சர்க்கரை பாகில் ஊற வச்சு எடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பாகு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜூஸியான பூந்தி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.